Black and white தமிழர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நம்மோடு முன்னாள் ஐஆர்எஸ் அதிகாரி திரு சரவணகுமார் இணைந்திருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
ஒரு வரலாற்று பார்வையிலிருந்தே நம்ம இன்னைக்கு துவங்கலாம் சார். இப்போ சமீபத்தில் நான் ஒரு செய்தி படித்தேன். சைஃப் அலிகான் இந்தியா முழுவதும் தெரிந்த ஒரு நடிகர், அவருடைய சொத்துக்கள் எதிருடைய சொத்துக்கள் அப்படின்ட்டு இந்தியா சொல்லுது. அவரை அனுபவிக்க முடியாதுன்னு சொல்றாங்க. நீதிமன்றமும் அது சார்ந்த நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கு. எனக்கு என்ன அதில் பார்வைப்படுதுன்னா, இந்தியாவில் உள்ள ஒரு ஒருத்தர் அவருடைய சொத்துக்கள் இதுவரைக்கும் அவங்க பரம்பரையை அனுபவிச்சுட்டு வரக்கூடிய சொத்துக்களை எப்படி எதிரி சொத்துக்கள்னு சொல்றாங்க?
ஜோசியத்தில் சொல்கிற மாரி ஒரு நேரத்தில் வரிசையாக செய்திகளாக வந்து கெட்ட செய்திகளாக வரும். அதாவது ஏழரை சனி வந்துருச்சு, அஷ்டம சனி வந்துருச்சுன்னா இனிமேல் நடக்கிறதெல்லாம் நெகட்டிவாக நடக்குங்கிறது ஜோசியத்தோட ஒரு நம்பிக்கை. அதேமாதிரி சைஃப் அலிகானுடைய விஷயத்தில் போன வாரம் சில செய்திகள், இந்த வாரம் இந்த சொத்து சம்பந்தமான செய்திகள்.
செய்திகள்.
ஸோ உண்மையிலே ஜோசியத்தை நம்பலாமோன்னு யோசிக்க வேண்டியிருக்கு இந்த விஷயத்தில். அதாவது எனிமி ப்ராப்பர்ட்டி ஆக்ட் அப்படின்னு ஒரு நைன்டீன் சிக்ஸ்டி எயிட்டில் ஒரு ஆக்ட் இருக்குது. அது எதுக்காக வந்தது அப்படின்னா, India at war with China, Pakistan அறுபத்தி ஒன்று அறுபத்தி ரெண்டு அந்த பீரியடில். ஸோ அந்த ரெண்டு கண்ட்ரியுடைய சிட்டிசன்ஸ் யாராவது இங்கே ப்ராப்பர்ட்டியை வச்சுருந்தாங்கன்னா அந்த ப்ராப்பர்ட்டி எனிமி ப்ராப்பர்ட்டியாக டிசைட் பண்ணி அதை எப்படி டீல் பண்ணணுங்கிறது அந்த எனிமி ப்ராப்பர்ட்டி ஆக்ட். இப்போ அந்த ப்ராப்பர்ட்டி ஆக்டில் தான்
சைஃப் அலிகான் மாட்டிக்கிட்டார்.
உடைய பதினைந்தாயிரம் கோடி மதிப்புள்ள ஒரு ஆயிரத்தி இரநூறு எழுநூறு ஏக்கர் போபாலில் இருக்கிற நிறைய பேலஸ், அவங்களோட நிறைய சொத்துக்கள் வந்திருக்கு.
இல்லை, அது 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 முதல்ல சொல்லுங்க சார். அந்த ப்ராப்பர்ட்டியெல்லாம் எப்படி அவ்வளோ பெரிய பணக்காரங்களா இருந்தாங்களா?
அதாவது அவங்க நவாப், அதாவது போபாலோடைய அந்த அந்த நவாப், அதாவது நவாபுங்க அல்ல, நவாப் அப்படிங்கிறது காமனாக நம்ம வந்து ஒரு பிரைம் மினிஸ்டர்னு வச்சுங்களேன்.
உங்களோட திவானா அவங்க நவாப், பட்டோடி ஃபேமிலி.
அந்த அந்த லோக்கல், அதாவது எப்படின்னா நம்ம முதல்ல ஜமீனு ஜமீன் சொல்லுவோம், சிற்றரசல் சொல்லுவோம், பாளையத்தார்கள் சொல்லுவோம். அது மாதிரி அங்கே நவாப் அப்படிங்க. இப்போ நம்ம முதல்ல ஆற்காடு நவாப் இருக்குது. ஸோ இஸ்லாம் ரூலில் அங்கங்கே இருக்கிற சிற்றரசர்கள் நவாபாக இருப்பாங்க.
ஓகே,
நவாப் இருக்கும், சுல்தான். அவர் சுல்தானுக்கு கீழே அங்கங்கே நவாப். சுல்தான்கள் போனதுக்கப்புறமா அங்கங்கே நவாபுகள் அவங்க அவங்க ஒரு செட்டப்பில் ரெகனைஸ்ட் ஆகி, யார்கிட்ட ரெகனைஸ் ஆகிறாங்க? பிரிட்டிஷ் அரசாங்கத்திட்ட. பிரிட்டிஷ் அரசாங்கம் வந்து இந்தியாவை பிடித்து விட்டது அப்படின்னா எப்படின்னா, நீங்கள் வந்து அவங்க எல்லாத்தையும் அவங்களே டைரக்ட் அட்மினிஸ்டர் பண்ணல. எங்கெல்லாம் அவங்களுக்கு ஃப்ரெண்ட்லியான ஆள் இருந்தாங்களோ, நிறைய இங்கே இருக்க சமஸ்தானங்கள், இப்போ புதுக்கோட்டை சமஸ்தானம், ராமநாடு சமஸ்தானம், அதெல்லாம் வந்து ஒரு அரேஞ்ச்மெண்ட் அக்ரிமெண்ட் வந்துடுது, அதில் கண்டினியூ ஆகிடுச்சு. போபால் நவாபு வந்து ஹபிபுல்லா கான் நினைக்கிறேன், அவர் தான் நைன்டீன் ஃபார்ட்டி செவனில் அவர் கண்ட்ரோலில் இருக்குது. நீங்கள் அந்த காலங்களில், ராஜாக்கள் காலங்களில், அரசர்கள் காலங்களில் நிறைய பே நான் டிவி ம நண்பர்கள் பேசுனது பார்த்துருக்கேன், சினிமா நண்பர்கள் தமிழ்நாட்டில் பேசுனது. ராஜராஜ சோழன் வந்து லேண்டை ஃபுல்லாக அங்கே கொடுத்தாரும்பாங்க, ஏன் லேண்டை வாங்கி கொடுத்தாரும்பாங்க, இவர் லேண்டை வாங்கி கொடுத்தாரும்பாங்க. நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோன்னா, ராஜாக்கள் இருந்தபோது லேண்டு ராஜாவோட லேண்டு, நவாபோட லேண்டு, அது போக தான் மற்றவங்க லேண்டு, அவர் கொடுத்தா தான் உண்டு. இதே ஒரு புது நவாப் வராருன்னு வச்சுங்க, எல்லாத்தையும் முதல்ல இருந்து அழிச்சிருவாங்க. இந்த பரோட்டா கணக்கு மாதிரி எல்லாத்தையும் அழிச்சிட்டு, எப்போ எல்லாம் நூறு பர்சன்ட் லேண்டு என் லேண்டு தான், இப்போ யார் யார் கொடுக்கணும்னு சொல்லி திருப்பி கொடுப்பாங்க. நீ இதை வச்சிட்ருக்கியா, நீ வச்சுக்கோ. ஸோ என்ன அர்த்தம்? Land is measured by sword, not by yard. Tape வச்சோம் பட்டா வச்சோம்லாம் மெஷர் பண்ண முடியாது. அந்த ராஜா நீங்கள் யார் அப்படின்னு. ஸோ நவாப் போபாலுக்கு ஒரு ப என்டையர் போபாலுமே அவர் லேண்டு தான். அதில் அவங்க குடும்பத்துக்கு பயன்படுத்துனது அந்த ஆயிரத்தி எழுநூறு ஏக்கர். அந்த பேலஸு, ஒரு ரெண்டு மூணு பேலஸ் இருக்குது, ரெண்டு மூணு இது இருக்குது. இதெல்லாம் வந்து அவங்களுடைய ப்ராப்பர்ட்டி. சைஃப் அலிகான் அங்கே தான் வளர்ந்துருக்கார். அவங்க ஏன்னா இவருடைய பாட்டி சஜிதா ச சஜிதா அலிகான் வந்து அவருக்கு மூணு பொண்ணுங்க. சஜிதாவுடைய கிராண்ட்சன் தான் இப்போ சைஃப் அலிகான். இதில் இந்த இஷ்யூ நான் எப்படி பார்க்குறேன்னா, செய்திகள்லேருந்து பார்க்கும்போது இந்த மூணு டாட்டரில் அலிமான்னு ஒரு அம்மா, அவங்க வந்து பாகிஸ்தானில் போய் குடியுரிமை வாங்கிடுறாங்க. இது இந்த இந்த இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், எனிமி ப்ராப்பர்ட்டினா சண்டை போடும்போது ஹெல்ப் பண்ணதுனால கிடையாது, இது ப்ராப்பர்ட்டி. இதில் இண்டிவிஜுவல் ப்ராப்பர்ட்டி இருக்கும், கம்பெனி ப்ராப்பர்ட்டி இருக்கும், ஃபேர்ம் ப்ராப்பர்ட்டி இருக்கும். அது பாகிஸ்தானுடைய சைனாவோட கனெக்டாக இருக்கணும். இப்போ இப்போ இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனை என்னென்னா, நம்ம பிரியும் போது ஃபார்ட்டி செவனில் இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை ஆகும் பொழுது வட இந்தியாவில் நிறைய முஸ்லீம்கள் வந்து பாகிஸ்தான் குடியுரிமை எடுத்துக்கிட்டாங்க. நாங்கள் பாகிஸ்தான் போய் செட்டில் ஆகிக்கிறோன்ட்டு. அப்படி தான் அலிமா போர் செட்டில் ஆகிறாங்க. சஜிதா வந்து இங்கே இருக்கிற அவர் பட்டோடி, அவர் அலி பட்டோடி, அவர் அவங்கள கல்யாணம் பண்ணுறாங்க. இந்த பட்டோடியை ரெண்டாவது பாப்புலராக ஒருத்தர் இருந்தார், கிளியர் பிளேயரு, அவரோட அப்பா.
ஆமாம், ஓகே, முகமது அலி பட்டோடைய அப்பாவை.
ஆமாம், அவர் அப்பாவை கல்யாணம் பண்ணி செட்டில் ஆகும். அவரோட பையன் பட் இப்போ பாப்புலராக இருந்த அலி பட்டோடி, அவரோட பையன் தான் சலீஃப் அலி. இவங்க அக்கா அங்கே பாகிஸ்தான் குடியுரிமை வாங்கினதுனால ப்ராபபிளி அவங்களுக்கு வாரிசு தரம் இருந்ததுனால இதை எனிமி ப்ராப்பர்ட்டி. ஏன்னா நீங்கள் பாகிஸ்தான் சிட்டிசன் ஆகிட்டீங்கல்ல, அதுக்கப்புறம் வார் வந்துருச்சு. இந்த சட்டம் அறுபத்தெட்டில் வருது, அவங்க ஐம்பதில் குடியுரிமை வாங்கிட்டாங்க. வார் அறுபத்தி ரெண்டில் வருது, அறுபத்தஞ்சில் வருது, அப்புறம் திரும்பி பங்களாதேஷுக்காக எழுபத்தொன்னில் வருது. ஸோ நீங்கள் இந்த பாகிஸ்தான் வார் ஃபார்ட்டி செவன், அந்த ஃபார்ட்டி செவனில் அந்த காஷ்மீரோட சின்ன இஷ்யூ, இந்த வார் லேட்டாக வந்தால் கூட இவங்க குடியுரிமை வாங்கினாலும் பாகிஸ்தான் சிட்டிசன் ஆயிடுறாங்க. அவங்க பேரில் இங்கே ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்குது. வார் வந்த உடனே அது எனிமி கண்ட்ரியில் இருக்கிற சிட்டிசன்ஷிப் வச்சுருக்கிறதுனால இந்த ப்ராப்பர்ட்டி எனிமி ப்ராப்பர்ட்டி ஆகிடுது. நான் சொல்லுவேன், பாகிஸ்தானோட வார் லேட்டாக வந்தாலும் இவங்க அங்கே சிட்டிசன் ஆயிடுறாங்க, அவங்க ப்ராப்பர்ட்டி இங்கே இருக்குது. ஸோ என்ன அர்த்தம்? நம்ம என்ன சட்டம் நினைக்குதுன்னா, ஒரு எனிமி கண்ட்ரியில் சிட்டிசன்ஷிப் வாங்கியிருக்கவன் அந்த கண்ட்ரிக்கு தான் லாயலாக இருப்பான், இந்தியாவுக்கு லாயலாக இருக்க மாட்டான். அப்போ அவன் ப்ராப்பர்ட்டியை அவன் கண்ட்ரோலில் விட்டால் அது இந்தியாவுக்கு எதிராக யூஸ் பண்ணுவான். அதனால தான் defence of India rule act ரூல்ஸ்னு சொல்கிறோம், nineteen sixty two seventy one rules. அந்த ரூலில் தான் அந்த எனிமியை டிஃபைன் பண்ணுறோம். சரி, அப்போ அவன் எனக்கு கரெக்டாக இருக்க மாட்டான். அவன் அந்த ப்ராப்பர்ட்டிஸை தான் ப்ளே பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக அந்த ப்ராப்பர்ட்டியை வேறு வாரிசுதாரர்கள் கொடுத்தாலும் அதை கண்ட்ரோல் பண்ண முடியாது. அவருக்கு சொந்தக்காரன்ப்பா, அண்ணன் தம்பி, அக்கா தம்பி, அவங்களுக்கு கொடுத்துடலாம்ப்பா அப்படின்னு சொன்னாலும் அதை கண்ட்ரோல் பண்ண முடியாதுன்னு
அது ரிவர்ஸ்ல அதிக இருக்கும்போதுக்கும் அனுமதிக்க முடியாது.
ஒன்ஸ் ஒரு ப்ராப்பர்ட்டி ஐடென்டிஃபை பண்ணுறோம், அதோட சிட்டிசன் பாகிஸ்தானில் இருக்கிற எனிமி ப்ராப்பர்ட்டி.
ஓகே.
மெட்ராஸில் அடையாறில் இந்த வேளச்சேரி போகிற வழியில் ஆற்காடு நவாபுடைய சில ப்ராப்பர்ட்டி இருக்குது. அதில் ஒரு ஸ்ட்ரீம் வந்து பாகிஸ்தானில் செட்டில் ஆகிட்டாங்க.
ம்.
ஸோ அவங்களோட ப்ராப்பர்ட்டி எனிமி ப்ராப்பர்ட்டின்னு மொத்தம் பதினோராயிரம் பன்னெண்டாயிரம் ப்ராப்பர்ட்டி இருக்குது இந்தியா முழுக்க. இந்த இதில் இதில் மேஜர் வந்து ரெண்டு ஊர் தான், யூபியும் வெஸ்ட் பெங்காலும். ஏன்னா ஆக்சுவலாக தெரியும், யூபி அதில் வந்து அதிகமான இஸ்லாமியர்கள் வந்து பாகிஸ்தானில் போய் அவங்க செட்டில் ஆகிட்டா அவங்க ப்ராப்பர்ட்டி விட்டுட்டு போயிட்டாங்க. அவங்க அண்ணன் தம்பி இருந்தால் கூட அதை என்ஜாய் பண்ண முடியாது. அவருடைய சொந்த தம்பி
அதெல்லாம் அரசாங்கத்துடைய ப்ராப்பர்ட்டி ஆயிரும்.
அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக, ஏன்னா அதை மிஸ்யூஸ் பண்ணிடுவாங்க, அது இந்தியாவுக்கு எதிராக பயன்படுத்திடுவாங்க அப்படிங்கிறதுக்காக அரசாங்கம் அதை கைப்படுத்துது, கஸ்டடியன் ஆக்குது. அதில் தான் வாரிசுதாரர் வந்து அலோவ் பண்ணுவாங்க தங்குற வரைக்கும்.
சரி, இப்போ இப்போ சைஃப் அலிகான் வாரிசுதாரா இருக்காரு. அவங்களுடைய அத்தைகள் போயிருக்கலாம், அவங்களுடைய பாட்டிகள் போயிருக்கலாம், எல்லாமே பாகிஸ்தான் கூட. இவர் இங்க இருக்க தானே செய்யறாரு. இவர் அனுபவிக்கிறதுல என்ன பிரச்சனை?
இல்லை, அது சட்டத்தோடைய நுட்பம் என்னென்னா, ஒருத்தருடைய ப்ராப்பர்ட்டி அல் அலிமா அவங்களுடைய ப்ராப்பர்ட்டி, அலிமா வந்து பாகிஸ்தான் சிட்டிசன், அவங்க தான் அந்த பதினஞ்சாயிரம் கோடி சொத்துக்கும் ஓனர்னு அறுபதில் முடிவாயிடுச்சுன்னா அவங்க தான் ஓனர். அந்த சிட்டிசன் பாகிஸ்தானுக்கு சிட்டிசன் எனக்கு நல்லது பண்ண மாட்டார். அப்போ அந்த ப்ராப்பர்ட்டியை ஃபஸ்ட்டு ஒரு கஸ்டோடியன் வச்சு எடுக்கணும். செவன்டீன் முன்னாடி இந்த ஆக்ட் வந்து பேருக்கு தான் இருந்தது. டூ தௌசண்ட் செவன்டீனில் அதை ரொம்ப மாடிஃபை பண்ணி ஸ்ட்ரக்சர் பண்ணுறாங்க. கஸ்டோடியனுக்குலாம் பவர் கொடுக்குறாங்க, அனௌன்ஸ் சர்டிஃபிகேட் கொடுக்குற பவர் கொடுக்குறாங்க. பட் ப்ரொவிஷனாக ஹைகோர்ட் அப்பீலும் கொடுத்துருக்காங்க. இப்போ ஹைகோர்ட் அப்பீல் இந்த கேஸ்லேயும் ஹைகோர்ட் அப்பீல் போவாங்க. ஸோ நுட்பமாக என்ன நம்ம பார்க்குறோன்னா, மொமெண்ட் ஒரு ப்ராப்பர்ட்டி பாகிஸ்தான் சிட்டிசனோ சைனீஸ் சிட்டிசனோட ப்ராப்பர்ட்டியை நம்ம இங்கே ஐடென்டிஃபை பண்ணுறோன்னா பூர்வீகமாக இங்கே வாங்க முடியாது அவன் சிட்டிசன் இல்லாமல். இப்போ வந்து ஏதோ ஒரு கம்பெனி வாங்குறான்னு வச்சுக்கோங்க, சைனீஸ் கம்பெனி, அது வேறு கான்செப்டில் போகுது பிஸ்னஸ் மாடல். ஏற்கனவே இருந்ததில் அனௌன் ஐடென்டிஃபை பண்ண உடனே அது இமீடியட்டாக அந்த custodian of enemy property act C E P A அது கீழே போய்டும். ஒரு கமிட்டி இருக்குது, சிஇபிசி கமிட்டி இருக்குது, அது கீழே இமீடியட்டாக போயிடுது. அதை வந்து வா அவரோட நேரடி வாரிசுதாரர்கள் அந்த அம்மாவோடைய ஆளுங்க யாராவது தங்கிட்டு போயிடலாம்.
அது வரைக்கும் அரசாங்கம் விற்காது. ஆனால் நீங்கள் அவங்க வேறு யாருக்கும் விற்க விட மாட்டாங்க. இல்லைங்க எங்கள் பாட்டி தான், அவங்க பாட்டி பாகிஸ்தான் போயிட்டாங்க, நான் வச்சுக்கிறேங்க, நான் இந்தியாவில் தானே இருக்கேன், வேறு யாரும் லீகல் கிளைமெண்ட்டே இல்லை, நான் தான் லீகல் கிளைமெண்ட். இந்த பர்டிகுலர் ஆக்டில் ஒர்க் ஆகும்.
இல்ல, அந்த பாட்டிகள்ல ஒரு பாட்டி பாகிஸ்தான்ல போய் குடியுரிமை ஆயிட்டாங்க. நீங்க சைஃப் அலிகானுடைய பாட்டி இங்க தானே இருந்திருக்காங்க, இந்தியாவில தானே இருந்திருக்காங்க. அப்ப அவங்களுக்கு உரிமை இருக்குல்ல?
அதாவது ஐம்பதில் அவங்க வந்து அவங்க தான் பெட்டிஷன் போட்டு பாகிஸ்தான் போகிறாங்க. நைன்டீன் ஃபிஃப்டியில் அவங்க நான் வந்து பாகிஸ்தானில் செட்டில் ஆக போகிறேன், எனக்கு சிட்டிசன்ஷிப் பாகிஸ்தான் வாங்க போகிறேன்னு சைஃப் அலிகானில் பெரிய பாட்டி அலிமா அலிமா அதுக்கப்புறம் சஜிதா.
யாரு சைஃப் அலிகானுக்கு பாட்டியா இல்ல பெரிய பாட்டியா? பெரிய பாட்டி. ஆ ம் இவருடைய பாட்டி.
ஆமாம். இதில் வந்து இந்த ப்ராப்பர்ட்டி இப்போ அவங்க சைடு சைஃப் அலிகான் சைடு அட்வர்டைஸ் அவங்க ஆர்கியூ பண்ணியிருக்கு என்னென்னா, அதோடைய இந்த சொத்தோடைய வாரிசு சஜிதான்னு சொல்லி நீங்கள் நைன்டீன் சிக்ஸ்டி ஒனில் ஒத்துக்கிட்டீங்கன்னு சொல்லி உங்கள் டாக்குமெண்ட் சொல்கிறாங்க. நைன்டீன் சிக்ஸ்டி ஒனில் இந்த அம்மா பாகிஸ்தான் போயிட்டாங்களா, ரெண்டாவது தங்கச்சி சஜிதாக்கு தான் சொல்லி நீங்கள் ஒத்துக்கிட்டீங்க கவர்மெண்ட்டில்.
அவங்களுக்கு ம்
இப்போ உட்காந்து எனிமி ப்ராப்பர்ட்டின்னு டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் அனௌன்ஸ் பண்ணுறீங்க தான் அவங்களோட ஆர்கியூமெண்ட்டை.
ஏதோ ஒரு அரசியல்.
இல்லை இல்லை, அதாவது ஆக்டர் மேலே ஓடுது, இது வந்து ஏதோ ஒரு கவர்மெண்ட் கொண்டு வந்தது, இன்றைக்கி ஒரு கவர்மெண்ட் இருக்குது. செவன்டீனில் இதுக்கு மெக்கானிசம் கொடுத்துருக்காங்க. அதாவது சில வந்து பார்த்திங்கன்னா மெக்கானிசம் இருக்காது, ஆக்டில் ஒரு கண்ட்ரோல் இருக்கும், ஆனால் அந்த ப்ராப்பர்ட்டி எடுத்து என்ன சார் பண்ணுறதுன்னு தெளிவு இருக்காது. அப்போ அந்த ப்ராப்பர்ட்டி எப்படி எடுக்கணும், கஸ்டோடியன் எப்படி போடுறது, அவர் என்ன நோட்டிஃபிகேஷன், இதெல்லாம் வந்து செவன்டீனில் கொண்டு வராங்க. இன்னொன்று இதை இதை வந்து அந்த உறவுகளுக்கு கொடுக்கவே முடியாத அளவுக்கு டைட் பண்ணிட்டாங்க. ஸோ சட்டத்துடைய முதல் ஆரம்ப புள்ளி அறுபத்தி எட்டு, ரெண்டாவது புள்ளி ரெண்டாயிரத்தி பதினேழு. இதுக்கு நடுவில் இவங்க கேஸ் மாட்டிக்கிச்சு. இப்போ இவங்க ப்ரூவ் பண்ண வேண்டியிருக்குன்னா ஹைகோர்ட்டில் என்ன ப்ரூவ் பண்ண வேண்டியிருக்கும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்னில் சஜிதா அப் அலிமா போனதுக்கப்புறம் சஜிதா தான் அந்த ப்ராப்பர்ட்டியோட ஓனர் அப்படின்னு கவர்மெண்ட் ஒத்துக்குச்சு, இல்லை அன்றைக்கி இருக்க ரெவன்யூ அத்தாரிட்டிஸ் ஒத்துக்கிட்டாங்க, அவங்க வந்து இந்தியன் சிட்டிசனாகவே இருக்காங்க. அப்படிங்கிற பட்சத்தில் இந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்பீலில். பட்டு ரெண்டு பிரச்சனை, செலிபிரிட்டி சைஃப் அலிகான், இது ஒரு ப நியூஸு. ரெண்டாவது பிரச்சனை பதினஞ்சாயிரம் கோடி. இப்போ வந்து சின்ன இஷ்யூ கூட அமௌண்ட்டு பெருசானா காம்ப்ளிகேட் ஆகிடும். யாரோ ஒருத்தர் அடிச்சுட்டு போயிடலாம், சின்ன நியூஸே இருக்காது. இதே சிஎம் அடிச்சிட்டான்னு வச்சுங்க, நியூஸ் ஆகிடுது. அதுமாரி சட்டத்தில் அடித்தது ஒரு அஃபென்ஸு, ஆனால் யார் அடித்தாங்கிறத பொறுத்து நியூஸோடைய. அதுமாரி இதில் வந்து ஒரு ஓவர், அதான் நம்ம கோர்ட்டில் சொல்லுவோம், மீடியா ட்ரையல்னு சொல்லுவோம். மீடியாவே எல்லா ட்ரையலும் முடித்து கன்விக்ட் பண்ணிடுவாங்க. ஸோ ஸோ இதில் வந்து இந்த அமௌண்ட் ஒரு பெரிய விஷயம் இருக்கிறதுனால இது ஒரு ஒரு காம்ப்ளிகேஷனாக மாறிடுது. ஏன்னா இப்போ ஆக்டோட சாராம்சத்துக்காக பதினஞ்சாயிரம் கோடிக்காக மாற்ற முடியாது. ஆக்டோட சாராம்சம் நான் சொன்ன மாரி எதிரி ப்ராப்பர்ட்டியாக அவ்வளோதான் முடிஞ்சுச்சு, எல்லாத்தையும் அட்டாச் பண்ணிவிடு. அதை வந்து நீ ஏலம் விடலாம், வாரிசுதாரர்கள் கடைசி வரைக்கும் தங்க விடலாம். இல்லைன்னா யாராவது அவங்க லீஸ் ஏதாவது விட்டுருந்தாங்கன்னா அவங்ககிட்ட பேச்சுவார்த்தை நடத்தி கம்மியான ரேட்டில், இப்போ ஒரு அதுக்கு ஒரு அமௌண்ட் வச்சுருக்காங்க, ரூரல்னால் ஒரு கோடி, அர்பன்னா அஞ்சு கோடின்னு, அதை அவங்களுக்கு கொடுத்து விட்டுறலாம். அந்த அந்த அவங்களுக்கே அஞ்சு கோடி வரைக்கும். அஞ்சு கோடிக்கு மேலேனா அந்த ப்ரொவிஷன் இல்லை, ஒர்க் ஆகலை இந்த ஆக்ட்லேயே. ஸோ இதுதான் அதில் இருக்கிற ஒரு சாராம்சம். இது வந்து நம்ம மாடிஃபை பண்ண முடியாது. ஸோ இதில் அரசியல் இருக்குமா அப்படின்னா இருக்க வாய்ப்பு இல்லைன்னு தான் நான் பார்க்குறேன். ஏன்னா இது வந்து இவ்வளோ லென்த்தியான ட்ரையல் வந்து அரசியலுங்க ரொம்ப ஷார்ட்டாக இருக்கும் எப்பயுமே. நீங்கள் பாருங்கள், நேற்று ஒரு நியூஸ் ஆரம்பிக்கும், மூணு நாளில் முடிஞ்சிடும்.
முடிஞ்சிடும்.
அதுதான் நான் அரசியல்னு பார்ப்பேன். அறுபது வருஷமாக போயிட்டு இருக்கிறத நான் அரசியலுக்குள்ளே கொண்டு வர்றது கஷ்டம் பொதுவாக.
சரி, இப்போ சைஃப் அலிகானுக்கு சாதகமா என்ன விஷயம் இருக்கு? இந்த மீட்கணும், இந்த பதினையாயிரம் கோடியை மீட்கணும் அப்படின்னா.
அதாவது இல்லை அவருக்கு, அதாவது அவங்க அவருக்கு சாதகமாக நிறைய விஷயங்கள் இருக்குது. அதாவது அவங்க பாட்டி இந்தியாவில் இருக்கிறாங்க, அவங்க வெளியே போகல. அவங்களுடைய பாட்டியோட அப்பா இருக்கார்ல, அவர் பாகிஸ்தான் சிட்டிசன் ஆகலை. இப்போ அவர் சிட்டிசன் ஆகிருந்து இஸ்லாம் ரூல் படி ப்ராப்பர்ட்டி வந்து மூணு பேருமே எனிமி ப்ராப்பர்ட்டி ஆயிரும்.
ஆமா
அவங்களுடைய ஃபஸ்ட்டு டாட்டர் நைன்டீன் ஃபிஃப்டியில் அலிமா போயிருக்காங்க. ஸோ ஆனால் அதுக்கப்புறம் அவங்க அவங்க ஏதோ பர் லீகலாக பண்ணுறாங்க. லீகலாக மேபி பாகிஸ்தான் இதை விட பெரிய அசெட் இருந்திருக்கலாம்.
ம்
பாகிஸ்தானில் எதுக்கு போகிறாங்க அவங்க? எல்லாம் ஒரே இதாக இருந்தால் கூட அசெட் ஜாஸ்தி இருக்கலாம்.
ஆமா அங்க.
அதுக்கு அவங்க டிக்ளேர் பண்ண வேண்டிய அவசியம் இருந்திருக்கலாம். நீ இந்தியன் சிட்டிசன் இல்லைன்னு சொன்னால் தான் உனக்கு, அதனால அவங்க போயிருந்துருக்கலாங்க. அப்போ போகும்போது லீகல் கம்ப்ளீஷன் ஃபார்மாலிட்டி இது வந்து சஜிதாவுக்கும் அடுத்த சிஸ்டருக்கும் கொடுத்துருக்கணும் ப்ராப்பராக. இதில் ஏதோ ஒரு குழப்பம் இருக்குது. ஏன்னா அறுபத்தி ஒன்று வரைக்கும் அதில் வேக்கம் இருக்குது. அறுபத்தொன்னில் தான் இவங்களே போடுறாங்க. இவங்க யார்? சைஃப் அலிகான் ஃபேமிலியே போடுறாங்க. அறுபத்தொன்னில் வந்து எங்கள் பாட்டி தான் லீகல் ஹேரை நீங்கள் ரெகனைஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னு. அப்போ ஐம்பதுலேருந்து அறுபத்தொன்று வரைக்கும் என்ன நடந்துச்சு? இந்த இடைவெளி இருக்குது. இந்த இடைவெளியெல்லாம் ஃபில் ஆனால் தான் இதில் ஒரு விளக்கம் தெரியும். பட் இந்த சட்டம் கடுமையான சட்டம் தான். இப்போ இங்கே இந்த ப்ராப்பர்ட்டி எனக்கு தெரிஞ்ச ஒரு ஐம்பது அறுபது வருஷமாக கிடக்கு. அதில் நிறைய நிறைய பிரச்சனைகள். இந்த வேளச்சேரி ஏரியாவில் நவாப் ஆர்காட் நவாப்போட ஒரு ஒரு ஃபேமிலி ஆர்காட் நவாப்பில் இதே மாதிரி தான் ஒரு ஃபேமிலி அங்கே இருக்காங்க, ஒரு ஃபேமிலி இங்கே இருக்காங்க. ஸோ அதில் ஒரு ப்ராப்பர்ட்டி இங்கே ஒரு டிஸ்பியூட்டில் இருக்குது. அது அடிக்கடி நியூஸ்லேயே வருது.
சரி, இது பாகிஸ்தான் அப்படிங்கிறத எதிரி நாடு அப்படின்னு டிக்ளேர் பண்ணிட்டாங்களா?
இல்லை, இன் எனிமி நாடு இல்லை, எனிமி ப்ராப்பர்ட்டிக்கு எனிமி ப்ராப்பர்ட்டிக்கு டிஃபைன் பண்ணுறதுக்கு ப்ராப்பர்ட்டி ப்ராப்பர்ட்டி யார் ஓனர், அந்த ஓனர் அந்த ஊர் சிட்டிசனா. எந்த ஊர் citizen? Defence of India act rules படி யார் கூட இந்தியா வாரில் இருந்துச்சோ இல்லை பிரச்சனை இருந்துச்சோ அந்த ஊரில் சிட்டிசன் தான் அவங்க இருந்தாங்களா?
ஓகே. ம்
அப்போ இந்தியா வாரில் இருந்தது ரெண்டு கண்ட்ரி, ஒன்று இந்தியா பாகிஸ்தான், இன்னொன்று சைனா.
சைனா.
ஸோ அந்த ரெண்டு கண்ட்ரி ஆட்டோமேட்டிக்காக அதுக்குள்ளே வருது. ஆனால் வெஸ்ட் பெங்காலில் நிறைய ப்ராப்பர்ட்டிஸ்
ஆனா இப்ப யூஎஸ்ல போய் சிட்டிசன்ஷிப் வாங்கினாலோ இல்ல வேற ஆப்கானிஸ்தான்ல போய் சிட்டிசன்ஷிப் வாங்கினாலோ பிரச்சனை கிடையாது. இங்க இங்கதான் வாங்கியிருந்து.
வாங்கியிருந்தாலும் இந்த எனிமி கண்ட்ரினால அந்த சட்டம் வந்து, ஏன்னா அந்த நேரத்தில் இதெல்லாம் வந்து எமர்ஜென்சியில் வர்றது. டிஃபென்ஸ் ஆஃப் இந்தியா ஆக்ட்டுங்கிறது எமர்ஜென்சியில் வர்ற ஆக்ட், நைன்டீன் சிக்ஸ்டி டூவில் வருது, வாருக்காக வருது. அப்போ ஸ்வீப்பிங் பவர் கொடுப்பாங்க கவர்மெண்ட்டுக்கு.
சார் அந்த வீட்டை இடிச்சுக்கிட்டு சார், அங்கே ஆர்மி டேங்க் கட்டிக்கங்க சார், இந்த ரோடு இந்த தோட்டத்தை ஃபுல்லாக அழிச்சிட்டு ஒரு ஏர் ஸ்ட்ரிப்பை போட்டுக்கோங்க சார். அங்கெல்லாம் யாரும் கேள்வியெலாம் கேட்க முடியாது. இப்போல்லாம் இங்கே போராட்டம் நடக்குது இல்லை, டங்ஸ்டன் எடுக்கலாமா, பரந்தூரில் ஏர்போர்ட் வைக்கலாமா, இவ்வளோ போராட்டம்லாம் அந்த ஆக்டில் கிடையாது. ஸ்வீப்பிங் பவர்ஸ் எடுத்துகிட்டு அவன் போட்டுட்டு உங்கள் பேர் தாங்க இருக்குது, உங்களுக்கு ஒரு அமௌண்ட் கொடுக்குறேன்னு கொடுத்துருவான். அதுக்கப்புறம் வாரெல்லாம் முடிஞ்ச பிறகு தான் நீங்கள் போய் ஏதாவது காம்பன்சேஷனில் எக்ஸ்ட்ரா கேட்டுக்கணும், இல்லைன்னா திரும்பி கொடுப்பான். இதுலேயுமே திரும்பி கொடுக்குற ப்ரொவிஷன் இருக்குது. செக்ஷன் எயிட்டீனில் திரும்பி கொடுக்குற ப்ரொவிஷன் இதில் இருக்குது. ஒரு வேளை கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா, ஒரு வேளை வந்து உண்மையிலே சஜிதா தாங்க ஓனர்னால் திருப்பியும் கொடுக்கலாம் இந்த ஆக்டில். என்ன இன்பிட்டில் ஏதாவது வருமானம் வந்தால் கொடுக்க மாட்டாங்க. பதினஞ்சாயிரம் கோடியில் ஏதாவது வருமானம் வருதுன்னு வச்சுக்கோங்க, அதெல்லாம் கொடுக்க மாட்டான், ப்ராப்பர்ட்டியை கொடுத்துருவான்,
ப்ராப்பர்ட்டி கொடுத்துருவாங்க.
ஸோ இதுக்கான இருக்குது. ஸோ நம்ம என்ன கான்டெக்ஸ்டில் புரிஞ்சுக்கணும்னா, ஒரு போர்க்களத்தில் போர்க்காலத்தில் வந்த சட்டம் என்பதால் அது கடுமையாக இருக்கும். அது ஒரு சிவில் சட்டத்தோட கம்பேர் பண்ணி பார்க்கக்கூடாது. ஸோ அந்த ஒரு கடுமை இந்த சட்டத்தில் இருக்குது. இதை அவங்க எப்படி ஹைகோர்ட்டில் கொண்டு போகிறாங்க, எப்படி ஜெயிக்கிறாங்கிறது இனிமேல் மிச்சம் மீதி வரலாறு.
நிறைய விஷயங்கள் இதுக்குள்ள சொல்லியிருக்கீங்க சார். சட்டப்பூர்வமாக நம்ம மக்கள் தெரிந்து கொள்ளக்கூடிய நிறைய தகவல் இருக்கு. ரொம்ப மகிழ்ச்சி சார்.
நன்றி, வணக்கம். நன்றி.
நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் நம்ம சந்திக்கலாம். நன்றி.